இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா Pollachi to Palakkad main highway, பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதியில் பாலக்காடு ரோடு வந்து பாலக்காடு நோக்கி போகுதுங்க. அந்த மெயின் ஹைவே ரோட்லேருந்து 5 நிமிஷம் ட்ராவல் பண்ணி வர்ற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. 17 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. தென்னந்தோப்பை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 17 ஏக்கரா அப்படின்னா 17 ஏக்கர் மட்டும் கிடையாது. 17 ஏக்கர் தென்னந்தோப்பு. அது போக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜாதிக்காய் வந்துடுது. இன்டர்கிராஃப்டாக வந்து உங்களுக்கு ஜாதிக்காய் வச்சிட்றாங்க. மீதி பாதியில் வந்து பாக்கு தோப்பு வச்சிட்றாங்க. 10 ஏக்கருக்கு பாக்கு தோப்பு, மீதி 7 ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் சைடு பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, ஜாதிக்காய் ப்ளஸ் வந்து நாட்டு தென்னமரோடு இருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பும் வந்துடுது உங்களுக்கு. அது போக உங்களுக்கு 2 ஆர்சி ஹவுஸ் வந்துடுது. வீடியோவில் கவர் பண்ணி காமிக்கும், நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு 2 BHK house ஒன்று, இனி ஒரு 3 BHK house ஒன்று, ஒரு சூப்பரான ஹவுஸு வந்துடுதுங்க. இது எல்லாத்தையும் விட ஒரு ரெசார்ட் டைப் மாதிரி இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசார்ட் டைப் மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காரு. ஒரு ஸ்விம்மிங் பூலோடய உங்களுக்கு வந்துடுதுங்க. எல்லாமே நாங்கள் வீடியோவில் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வீடியோவிலே உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த 17 ஏக்கரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வீடியோவில் எல்லாமே கொடுத்துறோம். என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணால் மேக்ஸிமம் உங்களுக்கு கொடுத்துறோங்க. கேரளா பார்டரில் வந்து உங்களுக்கு லேண்ட் இருக்குது. கேரளா பார்டர்லேருந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம காட்டுக்கு வந்துடலாம். தமிழ்நாடு டு கேரளா பார்டர் வந்து கரெக்டாக 5 நிமிஷங்க. கேரளா டாக்குமெண்ட் உங்களுக்கு. ஏன்னா தமிழ்நாடு டாக்குமெண்ட் அப்படின்னா இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு 65-70 ரேஞ்ச் போகலாம். பட் இது கேரளா டாக்குமெண்ட் அப்படிங்கிற ஒரு ரீசன்னால வந்து பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா ஒரு ஏக்கர் வந்து 45 லட்ச ரூபாய்க்கு நான் பண்ணி கொடுக்குறேன். பொள்ளாச்சியிலிருந்து அரை மணி நேரத்தில் நீங்கள் வந்துடலாம். அந்தளவுக்கு மிக அருகிலும் இருக்குது. அது போக ரேட்டு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி லேண்டை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. தனி கிணறு, தனி போர் வந்துடுது. சப் மோட்ரு எல்லாமே நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கிறோம். தனி கிணறும் வந்தது, ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுது. உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து இந்த லேண்டில் எதுவுமே இருக்காதுங்க. டாக்குமெண்ட் வந்து பக்கா கிளியராக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு லேண்டை வெரிஃபை பண்ணிக்கலாம், டாக்குமெண்ட்டும் உங்களுக்கு வெரிஃபை பண்ணிக்கலாம். ரேட் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு 45 lakhs நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க, Om Sai Real Estate வந்து பார்த்துட்டு இருக்கீங்க, 17 ஏக்கர் தென்னந்தோப்பு பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
நம்மளுடைய 17 ஏக்கரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா காட்டுக்கு நடுவில் நல்ல கரவெளி வாய்க்கால் போகுது. வாய்க்கால் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், வாய்க்கால் நடு காட்டுக்குள்ளே போகுது. ஸோ லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ரெசார்ட் டைப்பில் வந்து 2 வீடுகள் இருக்குது. 2 வீடுமே நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கிறோம் பாருங்கள். பாக்கு செடிகள் நம்ம சொல்லியிருப்போம். பாக்குகள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அளவான வயசு, சும்மா ஒரு 5 வயசு தான் இருக்குங்க. 5 இயர்ஸ் ஏஜ் கொண்ட நல்ல ஈல்டு நிறைய கிடைக்கக்கூடிய நல்ல ரக பாக்கு மரங்களை தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா கல்டிவேட் பண்ணியிருக்காங்க. அது போக மரங்களுக்கு வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னை மரங்களுக்கும் அதிகபட்சமாக ஒரு 15 to 20 வயசு தான் வந்து இருக்குதுங்க. காடு வந்து நல்லா பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் காடு வந்து பார்க்கும் பொழுது தோப்பு நல்லாவே இருக்கும். நம்மளுக்கு தோப்பு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மனசுக்கு பிடிக்கும். 17 ஏக்கர் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. பொள்ளாச்சிலேருந்து ஹாஃப் அன் ஹவருங்கிறது நம்ம ஆல்ரெடி சொன்னதானுங்க. ஹாஃப் அன் ஹவர் ட்ராவலில் வந்து நல்ல ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரேர். நல்லா சூப்பராக லொக்கேஷன் பொறுத்து நல்லா இருக்கணும். லொக்கேஷனை விட தண்ணி சோர்ஸும் சூப்பராக இருக்கணும். வாட்டர் சோர்ஸ் பொறுத்தளவுக்குலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளே நடுக்காட்டுக்குள்ளே தண்ணி போகுதுங்க. 11 மாதமே வந்து கரவழி வாய்க்கால் தண்ணி போகுதுங்க. அதனால் வந்து உங்களுக்கு தண்ணீருக்கு பிரச்சனை கிடையாது.
கேரளா டாக்குமெண்ட் அப்படிங்கிற காரணத்தினால நீங்கள் வந்து டபுள் பர்பஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கேரளா டாக்குமெண்ட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகபட்சமாக அந்த கல் இறக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரங்களுக்கெல்லாம் கல் இறக்கிறதுக்கு ஒர்க்கெல்லாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் லீஸுக்கு மரங்களை மட்டும் தனியாக விடுவாங்க. 2-3 விதமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்டில் வந்து நீங்கள் ஈல்டு எடுக்கலாம். ஜாதிக்காய் ட்ரீஸ் நல்லா பாருங்கள், எல்லாமே எல்லா ஜாதிக்காயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈல்டில் தான் இருக்குது. ஈல்டு இல்லாமல் எதையுமே பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் இந்த லேண்டுக்குள்ளே பார்க்குற எல்லாமே வந்து புதுசாக வந்து வருமானத்துக்காக வைக்கப்பட்டதில்லை. ஆல்ரெடி வந்து வருமானம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜாதிக்காயில் வருமானம் வருதுங்க, பாக்கில் வருமானம் வருது, தென்னந்தோப்பில் வருமானம் வருது. எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நீட்டான ஒரு நல்ல முதலத்தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. அதே மாதிரி ஜாதிக்காய் பாக்கு இந்த ரெண்டுக்குமே வந்து தனியாக இடம் ஸ்பேஸ் யூஸ் பண்ணாமல் இன்டர்கிராப்டாக யூஸ் பண்ணிட்டாங்க. இரண்டு மரங்களுக்கு நடுவில், அதாவது எம்டியாக மரங்களுக்கு கேப்பு, ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 25 அடி கேப் இருக்குது. அந்த கேப்பை வந்து யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம காட்டுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா இடங்களுமே வந்து வருமானம் வரக்கூடிய அளவுக்கு நல்லா நீட்டாக பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வீடியோவில் பாருங்கள், ரெண்டு வீடு தெரியுது. ஒரு ரெண்டுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற அந்த க்ரீன் கலர் போட்டிருக்க வந்து பார்த்தீங்கன்னா 3 BHK. Opposite பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 BHK, 2 bedroom hall கிச்சனோட வந்து பார்த்துட்டிங்கன்னா நீட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ரெசார்ட் டைப்பில் வந்து ரெண்டல் பர்பஸ் மாதிரிலாம் விடுற மாதிரி இருந்தாலும் மாற்றிக்கலாம். நீங்கள் ஸ்விம்மிங் பூலோட உங்களுக்கு இருக்குன்னு வீடியோவில் சொல்லியிருப்போம், பார்த்துக்கோங்க. நல்ல நீட்டான ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குதுங்க. பாருங்கள், சைட்லலாம் ஒர்க் கொஞ்சம் போயிட்டுருக்குது. நீட்டாக டெக்கரேட் பண்ணி கொடுத்துருவாரு. அதாவது கொடுக்கும் பொழுது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக வந்து நல்ல முதலாக கொடுக்கணுங்கிறக்காக இந்த ஸ்விம்மிங் பூல் ஒர்க் ஆகட்டும், வீட்டிலலாம் சில ஒர்க்குகள்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 1 வீக் கழித்து வந்து பார்க்கும்பொழுது எப்படி நீங்கள் விசிட் பண்ணி பார்க்குறப்போ 1 வீக் ஆயிரும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ எடுக்கிறதுலேருந்து 1 வீக்கில் வந்து பார்த்துட்டா எல்லா ஒர்க்குலையும் நல்லா தெளிவாக நீட்டாக பண்ணி வச்சுருக்க சொல்லியிருக்காரு லேண்ட் ஓனர் வந்து. உங்களுக்கு லேண்டை பொறுத்தளவுக்கு இப்போவே வந்து பார்க்குறக்கு லட்சணமாக இருக்குதுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்டை யாரும் மிஸ் பண்ண வேணாம். வீடு உங்களுக்கு ஃபார்ம் லேண்ட் ப்ராஜெக்டெல்லாம் வாங்கி ஒவ்வொரு ஏக்கரை பிரித்து ரீசேல் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குங்க. ஏன்னா பட்ஜெட் வந்து லோ பட்ஜெட்டில் நம்ம வாங்குகிறோம். ஒவ்வொரு ஏக்கரை பிரித்து கொடுக்குற அளவுக்கு அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. நிறைய பேர் ஒவ்வொரு ஏக்கராவை பார்த்துட்டு இருப்பீங்க. இது வந்து டோட்டலாக தான் 17 ஏக்கர் வந்து டோட்டலாக தான் சேல் பண்ணுறாங்க, பிரித்து கொடுக்க கிடையாது. சில பேர் ஃபார்ம் லேண்ட் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்காக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது சூட்டபுளாக இருக்கும் அப்படி சொல்கிறேங்க. பட் 17 ஏக்கரை வாங்குறதா வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நீங்கள் ஃபாஸ்ட்டாக கிரையம் பண்ணுற மாதிரி இருந்ததுனால் உங்களுக்கு ரேட் வந்து கொஞ்சம் நல்லா நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 1 மந்த் 2 மந்த்தில் நீங்கள் கிரையம் பண்ணிக்க முடியும். மேக்ஸிமம் 3 மந்த்ஸ்க்குள்ளே வந்து நீங்கள் டாக்குமெண்டேஷன் பண்ணிக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா 45 அப்படிங்கிறது நம்ம ஃபைனலாக பண்ணி போகிற ரேட்டு கிடையாதுங்க. 45க்கும் குறைவாக எவ்வளோ தூரம் நம்ம பேசி வாங்கி தர முடியுமோ உங்களுக்கு நாங்கள் பேசி வாங்கி தரலாம். அது போக லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டி ஒர்த்து, ஃப்ரீ சர்வீஸ் ஆகட்டும், கிணறாகட்டும், நீங்கள் என்னென்ன ஒரு 17 ஏக்கருக்குள்ளே இருக்கணும்னு ஆசைப்படுவீங்களோ எல்லாமே வந்து இந்த 17 ஏக்கருக்குள்ளே அடக்கமாக இருக்குதுங்க. ஸோ வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக காமிச்சாச்சு. இது ஒரு கிணறு, வீட்டுக்கு தனியாக ஒரு கிணறு இருக்குதுங்க. இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா. இது போக ஒரு தனி கிணறு, நல்ல கிணறு, காடுக்கு பாயிற மாதிரி கிணறு இருக்குது.
இது வீட்டுக்காக பர்பஸ்க்காக வச்ச கிணறு. இந்த கிணறும் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. ஸோ லொக்கேஷன் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து பார்த்தா லேண்டை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்கு பார்த்தாலும் பிடிக்குங்க. பேசும்பொழுது ரேட் முன்ன பின்ன நம்ம பேசி வாங்கிக்கலாம். இதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு இருக்குது, நல்ல ப்ராப்பர்ட்டி நீங்கள் வச்சுருக்கீங்கனாலும் நம்ம ஹோம் சேல் சைடு கால் பண்ணி சொல்லுங்கள். இல்லை சேம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி 17 ஏக்கர் நேரில் வந்து விசிட் பண்ணலாம். அதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு விசிட் பண்ண ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நம்ம ஹோம் சேல் சைடு மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.